விட்டுருக்காங்க காலேஜ் ஹாஸ்டல்ல. என்னன்னா இன்னைக்கு ஹவுஸ் பார்ட்டி அப்படிங்கிறது மேண்டேட்ரி வீக்கெண்டானா ட்ரிங்க்ஸ் இருக்கணும். விடிய விடிய நாலு பேரும் சேர்ந்து ஓட்கா குடிச்சிருக்காங்க. வாமிட் ஆயிட்டு இருக்கு. வாமிட் ஆயிட்டு இவங்க தூங்கியிருக்காங்க. படிக்க தானே அனுப்பணும் இந்த மாதிரி எல்லாம் சொல்லி ஒரு உயிரே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இங்க வந்து அவங்க கதறிருக்காங்க. ஆல்கஹால் குடிச்சுன்ற ஒரு விஷயம் ஒரு தெரியுது, பட் கம்ப்ளீட் போஸ்ட்மார்ட்டம் வந்தா மட்டும்தான் காஸ் என்ன. ஏன்னா ஃபெமினிசம் is something what என்னன்னா நான் எனக்கு பிடிச்ச டைம்ல வெளில போக வருவேன், என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, நான் ட்ரிங்க் பண்ணுவேன், ஸ்மோக் பண்ணுவேன், இதுதான் ஃபெமினிசம் நினைச்சிட்டு இருக்காங்க. இது எப்படி நம்ம கான்செப்ட் வருது திரும்ப என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த கான்செப்ட்ல தான் வருது. இப்போ என்ன ஆச்சு, ஒரு உயிர் போச்சு. அதை தாண்டி இப்போ நீங்க சொன்னீங்கல்ல மூணு நாலு பாய் ஃப்ரெண்ட் அப்படின்றது, அது கரெக்டான டேர்ம் இப்போ எப்படி தெரியுமா இருக்கு, பாடி கவுண்ட்.
இப்போ நம்ம நிறைய கேள்விப்படுற விஷயம் பார்த்தீங்கன்னா, இளைஞர்களும் சரி பெண்களும் சரி போதை பழக்கத்துக்கு அடிமையாறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸ் எல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். அந்த வகையில இப்போ ஹிந்துஸ்தான் காலேஜில் பத்தொன்பது வயசு பொண்ணு ஆல்கஹால் எடுத்துட்டு உயிரிழந்திருக்காங்க அப்படின்ற சம்பவம் பார்த்தீங்கன்னா பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ என்ன நடந்தது?
இப்போ இந்த இன்சிடென்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த பொண்ணு வந்து தஞ்சாவூரை சார்ந்தவங்க. ஓகே, அவங்க என்ன பண்றாங்க, இந்துஸ்தான்ல வந்து பிசிஏ செகண்ட் இயர் படிக்கிறதுனால படூர்ல அவங்களோட ஃப்ரெண்டு தோழி வந்துட்டு அப்பார்ட்மெண்ட் எடுத்து இருந்திருக்காங்க. ஓகே, அந்த அப்பார்ட்மெண்ட் எடுத்து இருக்கும் போது இவங்க எல்லா பேரண்ட்ஸும் அதை யோசிக்கிறது தானே, என்னன்னா காலேஜ் ஹாஸ்டல்லே இருக்கட்டும், இருந்தா படிப்புல கவனம் இருக்கும், வெளில போனா தேவையில்லாத சகவாசங்கள் வரும், நிறைய எக்ஸ்ப்ளோரிங் ஃபேக்டர் இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா இன்னைக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க இந்த ரூரல் சைட் ஜாஸ்தி இருந்து சிட்டிக்கு வரவங்களா பாத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு அடாப்டேட்டிவ் கல்ச்சருக்கு மாறுவாங்க. இப்படி இருந்தா தான் நம்மள மதிப்பாங்க, உடனுடனே நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸை மாத்திக்கணும், நம்மளோட பழக்க வழக்கத்தை மாத்திக்கணும், ஸ்மோக் பண்ணணும், ட்ரிங்க் பண்ணணும், அந்த மாதிரி ஜாஸ்தி ஒரு ஒரு ஃபேண்டசி பேஸ்ட் வேர்ல்டுக்குள்ள போறது ஜாஸ்தி இருக்கு. அதனால இப்போ உங்களுக்கு காலேஜ் ஹாஸ்டல் அப்படின்னா கண்டிப்பா இன் டைம் இருக்கும் அங்க. Okay,
அதுவும் டூ கே கிட்ஸுக்கு சொல்லவே வேண்டாம், டக்கு டக்கு டக்குன்னு மாறிடுவாங்க.
two K gen Gen Z அந்த இதெல்லாம் போயாச்சு. இப்போ போஸ்ட் டூ கே வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, அப்படி போகும்போது என்ன ஆகுது, அந்த கல்ச்சுரல் வேல்யூவே ஒன்று இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, ஏன்னா சி லா சொல்லுது எல்லாமே ஓகே தான், right to life, right to privacy, okay, அவங்களுக்கு பிடிச்ச லைஃப் அவங்க வாழலாம், எல்லாமே ஓகே. பட் ஆனால் அது ஒரு நல்ல வித எடுத்துக்காட்டுல இருக்கணும், சொசைட்டியை ஸ்பாயில் பண்ணக்கூடிய விதத்துல விதத்துல இருக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு வந்துட்டு அது தவறான ஒரு முன்னுதாரணமா இருந்துடக்கூடாதுன்ற ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இருக்கணும். சரி, ஒரு விஷயம் இங்க என்னன்னா, எந்த அளவுக்கு நமக்கு ரைட்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு டியூட்டிஸும் இருக்கு இந்த இடத்துல. அது சிம்பிளா எப்படி ரிலேட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம ரோட்ல போறோம்னு வச்சுக்கோங்களேன், எஸ் கார் ஓட்டலான்றது நம்ம ரைட், பட் டிராஃபிக் ரூல்ஸை மதிக்கணுங்கிறது நம்மளோட டியூட்டி.
டியூட்டி.
அப்படிதான் ஒரு லைஃபும். ஓகேவா? இதே மாதிரி தான் இந்த விஷயத்துல என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க பேரண்ட்ஸ் அங்க நம்பி விட்டுருக்காங்க காலேஜ் ஹாஸ்டல்ல. என்னன்னா பொண்ணு உள்ள இருந்தா ப்ராப்பரா இருப்பா, ஏன்னா ப்ராப்பர் இன் டைம் இருக்கும், ஒரு ஒழுக்கம் இருக்கும், எல்லாத்தையும் நம்பி தான் அந்த இடத்துல விட்டுருக்காங்க. இப்போ லீவ் போனோம் அப்படின்னா பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி சொல்லணும், இல்லை சைன் வாங்கிட்டு போகணும், இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகணும், டெக்ஸ்ட் வீட்டுக்கு போகணும், அந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கு. அது காலேஜை பொறுத்து பொறுத்து மாறும். ஓகே, இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா இருபத்தெட்டாம் தேதி பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி அந்த பெண் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா தன்னுடைய தோழி படூர்ல வந்து அப்பார்ட்மெண்ட் எடுத்திருக்காங்க இல்லையா, அங்க இவங்க பிளஸ் மொத்தம் நாலு பேர் தோழிகள் சேர்ந்து அங்க ஹவுஸ் பார்ட்டி பண்ணிருக்காங்க. இந்த ஹவுஸ் பார்ட்டி கல்ச்சர் இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. முன்னெல்லாம் என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு பார்ட்டி அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் கேதர் ஆகுறது, சமைச்சு சாப்பிட்றது, இல்லை ஏதோ ஒன்று அந்த மாதிரி இருக்கும், இல்லை வெளில போறது அந்த மாதிரி. இன்னைக்கு ஹவுஸ் பார்ட்டி அப்படிங்கிறது மேண்டேட்டரி வீக்கெண்டானா ட்ரிங்க்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு ஆயிடுச்சு. ஃபுட் ஆர்டர் பண்றது அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நிறைய இன்னைக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், ஒர்க்கிங் கல்ச்சர் அந்த மாதிரி நம்மளால பார்க்க முடியும். இவங்க என்ன பண்றாங்க, அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணு கூடுறாங்க. ஒண்ணு கூட்டிட்டு விடிய விடிய நாலு பேரும் சேர்ந்து ஓட்கா குடிச்சிருக்காங்க. ஓட்கா குடிச்சிட்டு இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா morning early morning drink drink பண்ணதை வாமிட் ஆயிட்டு இருக்கு. வாமிட் ஆயிட்டு இவங்க தூங்கியிருக்காங்க. தூங்கினவங்கள நாலு மணி போல என்ன ஆகுது அப்படின்னா அவங்க ஃப்ரெண்டு போய் எழுப்புறாங்க. காலைல ஆறு மணிக்கு தூங்கினாங்களே, சரி ஓகே ட்ரிங்க் பண்ணிட்டாங்க, அதோட எஃபெக்ட் இருக்கும், அந்த பூசிங் எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு நினைச்சு எழுப்பல போல. அந்த இடத்துல ஃபோர் ஓ கிளாக் போய் அவங்க எழுப்பினதா சொல்லப்படுது. எழுப்பும் போது அவங்க மயக்கத்துல இருந்திருக்காங்க. உடனே இந்த பெண் மயக்கத்துல இருக்காங்க இல்லையா, அந்த பெண்ணுடைய ஆண் நண்பருக்கு கால் பண்ணப்போ அவர் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காரு. இங்க இங்க என்ன இருக்குன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லிருக்காங்க, பல்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி இம்மீடியட்டா என்ன பண்ணிட்டாங்க, கேளம்பாக்கம் ஸ்டேஷனுக்கு சொல்லிட்டாங்க. இது யூஸ்வல் ஃபார்மேட் தானே. சொல்லும் போது அங்க இருக்க உதவி ஆய்வாளர் ஹரிதாஸ் அவர்கள் வந்துட்டு ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு. அந்த கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பெண்ணுடைய பல்ஸ் குறைஞ்சிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இல்ல she is no more, இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸ் அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல கதறியிருக்காங்க. ஆக்சுவலி என்னன்னா வந்து படிக்க தானே அனுப்பணும் இந்த மாதிரி எல்லாம் சொல்லி ஒரு உயிரே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இங்க வந்து அவங்க கதறியிருக்காங்க. காவல் துறையினர் வந்துட்டு உடலை கைப்பற்றி அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் அனுப்பியிருக்காங்க.
ஸோ அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துருச்சா?
இல்ல இதுல இப்ப போஸ்ட்மார்ட்டம் அனுப்பியிருக்காங்க. இப்ப இதுல வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இன்னும் வந்ததா நமக்கு சொல்லலை. இந்த விஷயமே இப்பதான் வெளியே வந்திருக்கு தகவலா. ஓகே, ஒண்ணு. ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரும்போது தான் எதனால இறந்தாங்க, ஏன்னா இப்ப சஸ்பிஷியஸ் டெத் மாதிரி தான் இருக்கும். ஆல்கஹால் குடிச்சுன்ற ஒரு விஷயம் ஒரு தெரியுது, பட் கம்ப்ளீட் போஸ்ட்மார்ட்டம் வந்தா மட்டும்தான் காஸ் என்ன, ஏன்னா எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் ஆல்கஹால் இருந்தது, என்ன விஷயம், அது எல்லாமே நமக்கு அதுக்கப்புறம் தானே தெரிய வரும். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் நமக்கு எல்லாமே தெரிய வரும். ஒண்ணு. ரெண்டாவது, ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்மளாலே பார்க்க முடிஞ்சது, புத்தேரி பக்கத்துல இருக்க ஒரு ஒரு தனியார் ஒரு காலேஜ் பக்கத்துல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து நிறைய ட்ரக்ஸ் எடுத்தாங்க அப்படிங்கிறது. அதனோட விளைவா மன்சூர் அலிகான் பையன் அரெஸ்ட் ஆனதை நம்ம பார்த்தோம் இல்லையா. ஸோ இன்னைக்கு இது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கல்ச்சர் ஆயிடுச்சு. இப்போ இன்னைக்கு நீங்க ஒரு பப்பு போங்களேன், எங்க போனாலுமே ரொம்ப அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க தான் நிறைய பார்க்க முடியுது. சி அது வந்து அவங்களோட ப்ரைவசி. திரும்ப சொல்ற மாதிரி இப்போ நம்மளே கேட்கலாம், நீங்க யாருங்க அதை கேள்வி கேட்கறதுக்கு, அது வந்து அவங்களோட ப்ரைவசி அப்படியெல்லாம் சொல்லலாம். பட் அதுக்குமே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும், ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும். அதை தாண்டி இது எல்லாமே எப்படி தெரியுமா இருக்கு, ஃபெமினிசம்ன்ற ஒரு போர்வைக்குள்ள பண்ற ஒரு விஷயமா இருக்கு. இது வந்து நான் ஃபெமினிசம்னு சொல்றதை விட பீயிங் விமன் லைக் நம்மளே இதை சொல்லலாம், ஃபேக் ஃபெமினிசம்னு கூட இதை அட்ரஸ் பண்ணலாம். ஏன்னா நமக்கு டெஃபினேஷன் ஃபேக் ஃபெமினிசம்னு ஒன்று கிடையாது. என்னன்னா ஃபெமினிசம் is something what என்னன்னா ஒரு ஆண் இருக்காங்க அப்படின்னா அந்த ஆண் ஆணுக்கு நிகராக நான் படிக்கணும், அந்த ஆணுக்கு நிகராக நான் வேலைக்கு போகணும், நான் சம்பாதிக்கணும், என்னோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கை நான் ஏத்திக்கணும், என் குடும்பத்துக்கு நான் செய்யணும், சொசைட்டிக்கு என்னால் முடிஞ்சதை நான் செய்யணும் அப்படிங்கிறது தான் ரியல் ஃபெமினிஸ்ட் ஃபெமினிசமோட ஆட்டிடியூட். இது எப்படி இருக்கு இந்த இடத்துல?
ஓகே, நான் எனக்கு பிடிச்ச டைம்ல வெளில போக வருவேன், என்ன யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, நான் ட்ரிங்க் பண்ணுவேன், ஸ்மோக் பண்ணுவேன், இதுதான் ஃபெமினிசம் நினைச்சிட்டு இருக்காங்க. எஸ், அது ரைட் தான். ஓகே, இன்னைக்கு எவ்வளவு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ஸ் ஒன்னா சேர்ந்து பார்ட்டி பண்றவங்களா இருக்காங்க, பட் வித் ரெஸ்பான்சிபிலிட்டி. இது எப்படி நம்ம கான்செப்ட் வருது திரும்ப? என்ஜாய்மெண்ட் வித்வுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த கான்செப்ட்ல தான் வருது. இப்போ என்ன ஆச்சு, ஒரு உயிர் போச்சு, இதனால பேரண்ட்ஸ்க்கும் இந்த இடத்துல கெட்ட பேரு, சொசைட்டியை ஃபேஸ் பண்ண முடியாது அவங்களால திரும்ப. ஸோ இவ்வளோ நெகட்டிவான விஷயம் இதுல இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாத்தையும் புரிஞ்சுதான் எல்-, இது ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட எல்லாருமே நடந்துக்கணும். எஸ், எனக்கான ரைட் இருக்குங்க, அட் the same time என் பேரண்ட்ஸ்க்கு நல்ல பேர் நான் வாங்கி தரணும், நான் நல்லபடியா படிக்கணும், நான் ஒரு இடத்துக்கு போகணுன்ற ஒரு டியூட்டிஸும் இந்த இடத்துல இருக்கு. ஸோ ரைட்ஸ் அண்ட் டியூட்டிஸ் ரெண்டுமே சேர்த்து ஒரு ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போனா மட்டும்தான் லைஃப் நல்லா இருக்கும்.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நாகரீகம் அப்படின்ற பேர்ல ஸ்கூல் படிக்கும்போதே நான் நாலு பாய் ஃப்ரெண்ட் வச்சிருக்கேன், காலேஜ் போகும்போது பத்து பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொன்று வந்து நான் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் நிறையா பண்ணுவேன், இது பண்ணுவேன் அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணி இந்த சமூகம் வந்து எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
நீங்க சொன்ன மாதிரி ஒரு காலத்துல மேரேஜ், அதுக்கப்புறம் லிவ் இன் ரிலேஷன்ஷிப். ஓகே, ஏன்னா இப்போ மேரேஜ் வந்து legally bound, live in relationship வந்து லீகலி பவுண்ட் கிடையாது. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, சி உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜ்ன்ற ஒரு விஷயம் நடந்தா, ப்ராப்பர் ரெஜிஸ்டர்டு ஒரு விஷயம் இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துல ஹஸ்பண்ட் நாளைக்கு உங்களை விட்டுட்டு போறாரு அப்படின்னா நீங்க டிவோர்ஸ் ஃபைல் பண்ண முடியும். ஓகே, இல்ல போற ஹஸ்பண்டை நீங்க வந்து ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ், அதாவது ரீயூனியன் பெட்டிஷன் ஆர்சிஆர் நம்ம போட்டு திரும்ப என் கூட வந்து வாழ நம்மளால இங்க கூப்பிட முடியும். ஓகே, அதை தாண்டி அங்க போகும்போது டொமஸ்டிக் வயலன்ஸ் ஃபைல் பண்ண முடியும், டௌரி ஹராஸ்மெண்ட் ஒரு வேளை ஃபைல் பண்ண முடியும், இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. ஓகே, பட் ஆனா நீங்க லிவ் இன் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு போயிட்டீங்கன்னா அதை கான்செக்சுவல் செக்ஸ். ஓகே, அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்ந்துக்கலாம், பட் நமக்குள்ள கல்யாணம் வேணாம் அப்படின்னும் போது நீங்க கல்யாணம் பண்ணாதான் டிவோர்ஸ்க்கு போவீங்க, டிவோர்ஸ் போக முடியாது. திரும்ப சேர்ந்து வந்து வாழ நம்மளால இது பண்ண முடியாது. ஏன்னா அங்க ஒரு கான்செப்டே எப்படி இருக்கும் அப்படின்னா, பிடிச்ச வரைக்கும் வாழலாம், இல்லையா போயிடலாம். அதுல குழந்தை பெற்றுட்டு வாழ்றவங்களும் இருக்காங்க, குழந்தை வேணான்றவங்களும் இருக்காங்க. ஒண்ணு பண்ணலாம், டொமஸ்டிக் வயலன்ஸ் ஃபைல் பண்ணலாம். ஏன் அப்படின்னா அவங்க ஒரு ஒரு பெண்ணா இருக்கட்டும், ஒரு ஒரு வன்கொடுமையில இருந்து பாதுகாக்கிற எல்லா உரிமையும் அவங்களுக்கு உண்டு. அப்படி இருக்கும்போது அவங்க அதை பண்ணலாம். பட் குழந்தைங்க ரெண்டுத்துலயும் லெஜிட்டிமேட் கான்செப்ட் தான், இல்லெஜிட்டிமேட் கான்செப்ட் கிடையாது. எப்படி ஒரு கல்யாணம் ஆயிட்டு ஒரு குழந்தை பிறக்குதோ, ப்ராப்பர்ட்டி ஷேர்ஸ், அப்பா அம்மா அதுல என்ன ஷேர்ஸ் இருக்கோ, என்ன ரைட்ஸ் இருக்கோ, அதே ரைட்ஸ் தான் லிவ்இன்ல பிறக்கிற குழந்தைக்கும் இருக்கும். நம்ம லிவ்இன்னு டிவோர்ஸை கம்பேர் பண்ணி எவ்வளவு சொல்றோம். இப்போ இது எப்படி ரீசன்ட் அப்கிரேட் டேர்ம் வந்துருச்சு அப்படின்னா, that is fantasy world அப்படின்னா friends with mutual benefit. Okay, exchanging of wives நம்ம ரீசெண்டாக அது நிறைய பார்க்கல.
ம்.
அதை தாண்டி இப்போ நீங்க சொன்னீங்கல்ல மூணு நாலு பாய் ஃப்ரெண்ட் அப்படின்றது, அது கரெக்டான டேர்ம். இப்போ எப்படி தெரியுமா இருக்கு, body count. Which means body count அப்படின்னா இப்போ எல்லாம் நினைச்சுக்கலாம் பாடி கவுண்ட் என்னங்க, பாடியை போய் டச் பண்றதா அப்படின்னு நினைக்கலாம். அது கிடையாது. Having sexual intercourse with the person, அது பாடி கவுண்ட். ஒருத்தர் கூடனா ஒருத்தர். இப்போ அதுல போட்டி ஆயிடுச்சு ரீசெண்ட்ல, நீ அஞ்சு பேர் கூட பாடி கவுண்டா, நான் ஆறு பேர் ஏழு பேர். ஓ, ப்ரைடா எடுத்துக்கிறாங்க அதை. இப்போ அதை சில ஏன் நம்ம வந்து இப்போ பேட் கேர்ள் மூவி எல்லாரும் இது பண்ணிட்டு இருக்கோம். இதே பேட் கேர்ள் மூவில ஒரு மெசேஜ் இருந்தா ஓகே, ஒரு பெண் இப்படிலாம் இருந்தா அவ லைஃப் ஸ்பாயில் ஆயிடும்ன்ற மெசேஜ் இருந்தா ஓகே. இல்லாம ஒரு ஒரு கிளாஸ்ல லீடரா இருக்கிறதோட பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்கிறது தான் வந்துட்டு ஒரு பெருமை. ஓகே, பெண்ணுனா வந்துட்டு இப்படி இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. சரி, இங்கேயே பெண்ணுனா எஸ் ஓகே, அந்த ஈக்குவல் டு that of கற்பு ஆண்களுக்கும் இருக்கணுன்றது தான் இங்க விஷயம். பெண்ணுக்கு மட்டும் கற்பு கிடையாது, ஆண்களுக்கும் அது இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். அதே மாதிரி தாண்டி ஒரு ஒரு செக்ஸ் எஜுகேஷன் ஆகட்டும், இல்லை குட் டச் பேட் டச் ஆகட்டும், அதை நம்ம போய் ஒரு பெண்ணுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். ஓகே, அது ஒரு ஆணுக்கே நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடாது. ஏன் ஜெண்டர் நியூட்ரலிட்டி எடுத்துட்டு போகக்கூடாது? கிரைம் நடக்கிற இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டா, இந்த பொண்ணு நீங்களாம் தொட்டா தப்பு, இங்கெல்லாம் பார்த்தா தப்பு, ஓகே இதெல்லாம் கொண்டு வந்தா தப்பு அப்படின்னு. அட் the same time விமனுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும். நீங்க நிறைய பேர் எப்படி நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டா கேரளா ஹைகோர்ட் ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க, சும்மா செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நிறைய எனக்கு கம்ப்ளைண்ட்ஸ் வருது, அதனால தீர ஆராய்ஞ்சு விசாரிச்சு அந்த விஷயத்தை எடுத்துட்டு வாங்கன்றது ஒண்ணு. At the same time POCSO நிறைய ரெஜிஸ்டர் ஆகுது. பட் ஒரு எண்டுக்கு என்ன ஆகுதுன்னா, ஸ்கூல்ல வந்து ஹோம்ஒர்க் பண்ண சொல்லன்னு சொல்லி போக்சோ, ஃபேக் போக்சோ ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லை அப்படின்னா சில பெண்கள் செகண்ட் மேரேஜ் லைஃப்குள்ள போவாங்க. அந்த சொந்த குழந்தைய வச்சு நாங்களே அந்த மாதிரி கேசஸ் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். சொந்த குழந்தைய வச்சு ஸ்டெப் ஃபாதர் மேல போக்சோ போட வைக்கிறது, which means பணம் வாங்குறதுக்காக. இந்த மாதிரி ஃபேக் கம்ப்ளைண்ட்ஸ், ஃபேக் கேசஸும் இருக்கு because of fake feminist attitude of a women or a girl. இதை அவங்க மாத்தினா மட்டும்தான் வந்துட்டு நிஜமாவே பாதிக்கப்படுறாங்க இல்லையா சில பெண்கள், அவங்களுக்கான நீதியும் இந்த இடத்துல கிடைக்கும்.
தொடர்ந்து இப்போ இருக்கிற இந்த டூ கே கிட்ஸ் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில பாதிக்கப்படுறாங்க. ஒன்று போதையாகட்டும், இல்லை ஆண் நண்பர்கள்னால ஏற்படக்கூடிய தொந்தரவு, இல்லை இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப்ல வந்து ப்ராப்ளம், இந்த மாதிரி வந்து தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு பெற்றோர்களும் ஒரு காரணம் அப்படின்றத நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிப்பேன். ஏன்னா இப்போ பெ- பெத்தவங்க எப்படி அப்படின்னா ரெண்டு ரெண்டு லைக் ஒரு நம்ம எக்ஸ்ட்ரீம் எடுத்துக்கலாம். ஒன்று வந்து எப்படி அப்படின்னா, நான் காலைல போனால் நைட்டு வேலைக்கு வரேங்க, நானே ஆஞ்சு ஊஞ்சு வரேன், எனக்கு இன்னும் நிம்மதியாக சாப்பிட்டு தூங்கினா போதும், அதனால ப- குழந்தைங்களை கவனிக்கல. கேட்டால் அவங்க பெருமையா என்ன சொல்லிப்பாங்க அப்படின்னா, என் குழந்தைக்காக தான் நான் சேர்த்து வச்சு ஓடுறேன் அப்படின்னு. நீங்க சேர்த்து வைக்கிறது ஓகே, அதுக்கு அந்த குழந்தை சரியா இருந்தா அதை அனுபவிக்க முடியும், என்ன யூஸ் இருக்கு அதனால? இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நிறைய தவறு செய்யறதையும் பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்றது. என்னன்னா, என் பையன் ரொம்ப நல்லவன், எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டான், என் பொண்ணு வந்து மண்ணை பார்த்து தான் நடப்பா அப்படிங்கிற கான்செப்ட் தப்பு. அவங்க என்ன தவறு செஞ்சாலும் இதை அக்செப்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு நல்லதை சொல்லி தரணும் அவங்க. மூணாவது என்ன அப்படின்னா, எஸ் நிறைய இடத்துல நீங்க ஃப்ரீடம் கொடுக்கலாம். ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்க பொத்தி பொத்தி வைக்க நிறைய ரெஸ்ட்ரிக்ட் பண்ண பண்ணதான் அது ஏன் பண்ணி பார்க்க கூடாதுன்னு தோணும். இப்ப பெரம்பூர் இன்சிடென்ட்ல நம்ம என்ன சொன்னோம், அந்த இடத்துல பேரண்ட்ஸ் ஒரு வகை ஒரு வகையில நம்பி அனுப்பியிருக்கலாம். நம்ம ரொம்ப இழுத்து பிடிச்சா இவங்க வந்து நம்ம எல்லாத்தையும் மறைச்சிருவாங்க, நம்ம கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா இருக்கலாம், ஃப்ரெண்ட்லியா இருக்கலாம்னு சொல்லிருக்கலாம்.
ஆனா நைட்டு ஸ்டே அலோ பண்ணது தப்பு இல்லையா? ஸோ
பட் அங்க நைட் ஸ்டே அவங்க கால் பண்ணி கேட்டிருக்கணும். சரி, நீ யார் வீட்டுக்கு போற, அந்த பேரண்ட் கிட்டயா? அது குழந்தைக்கு
நான் வந்து ட்ராப் பண்றேன், நான் வந்து பிக்கப் பண்றேன், எங்க போறேன் என்ன வர்றன்ற அப்டேட் பண்ணு, நீ என்ஜாய் பண்ணிக்கோ, அந்த மாதிரி
அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அங்க குழந்தைங்களுக்கு உணர்த்திருக்கணும். என்னன்னா, நான் உன்னை சந்தேகப்படல, நான் உன்னோட சேஃப்டிக்காக தான் இந்த விஷயத்த பண்றேன்னு அவங்க உணர்த்திருந்தாங்கன்னா ஓகே. இது வந்து எப்படி சொல்றது, கயிறை வந்து ரொம்ப இறுக்கி கையில வச்சுட்டாலும் கஷ்டம், ரொம்ப தூரத்துல கயிறை விட்டுட்டாலும் கஷ்டம். அது கரெக்டா எங்க பிடிக்கணுமோ பிடிச்சி கரெக்டா எடுத்துட்டு போனா மட்டும்தான். இது எப்படின்னா அந்த தராசு மாதிரி தான், ஈக்குவலா இருந்தா மட்டும்தான் இந்த இடத்துல லைஃப் நல்லா போகும். இல்ல பேரண்ட்ஸ் கொஞ்சம் கீழே இப்படி குழந்தைங்க, இல்ல குழந்தைங்க மேல பேரண்ட்ஸ் கீழே இருந்துட்டாலும் கண்டிப்பா நாளைக்கு ஒருத்தரை வந்து பிளேமை ஷிஃப்ட் பண்ணி ஒரு யூஸ்மே அந்த இடத்துல கிடையவே கிடையாது. ஏன்னா சொசைட்டில போய் குழந்தைங்க கத்துக்கிறத விட இன்னைக்கு வீட்ல இருந்து கத்துக்கிறது தான் அதிகம். ஏன்னா நம்ம ஒரு கிரிமினல் ரெக்கார்ட்ஸ், கிரைம் ஹிஸ்டரி எடுத்துட்டோம் அப்படின்னாலுமே குழந்தைங்களோட இது பார்க்கும்போது வீட்ல இருந்து தான் வரதா இருக்கும். நாளைக்கு ஒரு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட் எடுத்துக்கோங்களேன், ஒய்ஃபை நிறைய அந்த பையன் டார்ச்சர் பண்றான் அப்படின்னா அப்பா அதே மாதிரி பண்றவரா இருப்பார். ஓகே, இல்ல செக்ஷுவல் ரிலேட்டட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்பா அந்த மாதிரி இருப்பார். ஓகே, இல்ல அம்மா அந்த மாதிரி இருப்பாங்க. இல்ல சொசைட்டில நடக்கிற கிரைம் குழந்தை நம்ம சொல்லுவோம்ல, அஞ்சுல வளையலனா ஐம்பதுல வளையாது.
ஐம்பதுல வளையாது.
வீட்டுல என்ன பார்த்து வளர்றாங்களோ, என்ன கத்துக்கிறாங்களோ சின்ன வயசுல இருந்து அதுதான் அவங்க மைண்ட்ல. இப்போ நிறைய பேருக்கு ஃபேமிலியில ஒரு ஒரு அஃபெக்ஷனே கிடைக்கல, ரொம்ப மிருகத்தனமா இருக்காங்கன்னா அவங்க மிருகத்தனமான கிரைம்ஸ்ல தான் ஈடுபடுவாங்க. So family comes first, society comes second. இதுதான் எங்க விஷயம்.